எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு இன்ஃபர்மேஷன்ல பொல்யூஷனை பற்றி பேசி கொண்டிருந்தார்கள், கேட்டுக்கொண்டிருந்தேன். பொல்யூஷன் என்றது சுற்றாடலை சூழலை மாசுபடுத்தும் ஒரு விடயம். அதிகமாக சூழலை மாசுபடுத்துவது புகை, வாகனங்கள்ல இருந்து வெளியேற புகைகள், தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேற புகைகள் என்று சொல்லி சூழலை மாசுபடுத்துவது புகை என்று நாங்கள் அறிந்திருந்தோம். இந்த இன்ஃபர்மேஷன்ல சொல்லியிருந்தார்கள் டெலிஃபோன் பொல்யூஷன், அதாவது போர்த்தாபிள் இந்த கை தொலைபேசியினுடைய பொல்யூஷன் இன்று உருவாகி இருக்கிறது. அதிலிருந்து சத்தங்கள் பொல்யூஷனை உருவாகி கொண்டிருக்குது, சூழலை மாசுபடுத்தி கொண்டிருக்குது என்று சொல்லிச்சு. நம் சத்தங்களின் சூழலை மாசுபடுத்தணும் என்ற கேள்வி எனக்கு அன்னைக்கு தோன்றுச்சு. ஆனால் சென்ற வாரம் நான் ஒரு இலக்கிய நிகழ்வுக்கு போயிருந்தேன். முழுக்க முழுக்க தமிழ் சார் இலக்கிய நிகழ்வு. அந்த நிகழ்வே இலக்கியம் சார்ந்த நிகழ்வு, கலை நிகழ்வோ ஆடல் பாடல் கொண்டாட்டமோ இல்லை. அந்த நிகழ்வு இலக்கியம் சார்ந்த தமிழ் இலக்கிய நிகழ்வு. அப்ப அந்த இலக்கிய நிகழ்வுக்கு வருபவர்கள் அந்த இலக்கிய நிகழ்வை அறிந்து தெரிந்து இங்கு இதுதான் நடைபெற போகிறது என்று தெரிந்துதான் வருவார்கள். தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் மொழியில பற்றுக்கொண்டவர்கள், இலக்கியம் பிடித்தவர்கள் தான் அங்கு வருவார்கள். நிகழ்வுக்கு போயாச்சு, பேச்சு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் தொலைபேசியினுடைய மணிச்சத்தம். ஒரு சத்தம் என்று சொன்னால் மென்மையாகவும் இல்லை, அதிர்வ தர்ற மாதிரியான சத்தம். எனக்கு பக்கத்தில் இருந்தவருடைய செல்லிடை ஒழிச்சுது. அது அவர் எடுக்கிறதுக்கு மூணு நிமிஷம் ஆகுது பொக்கெட்டுக்கு இருந்து எடுத்து. அதுக்கு பிறகு பார்த்தா எனக்கு பின்னுக்கு இருந்தவர் ஒரு பெண்மணி, அவருடைய செல்லிடை ஒழிச்சுது. அவ தன்னுடைய கைப்பைக்குள்ள இருந்து அதை மெதுவா எடுத்து வெளியில கொண்டு வரும் வரைக்கும் அந்த பேச்சுல ஒரு நிமிட பேச்சு, காதுக்கு இங்க சத்தம் கேக்குது, அவருடைய பேச்சை விட இதுதான் காதுக்குள்ள ஒலிக்குது. அதோட தலைவலியா இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தா பின்னுக்கு இருந்தவருடைய இப்படி சுத்தி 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 மாறி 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 அந்த நிகழ்வுல கிட்டத்தட்ட மூன்று நான்கு மணி நேரம் நான் இருந்தேன். நான் மூன்று நான்கு மணி நேரத்துக்குள்ளேயும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது செல்போன் ஒலிச்சு கொண்டு இருந்தது. ஒரு நிகழ்வுக்கு நாங்கள் போறோம், அது சினிமா படம் பார்க்கறதாக இருக்கட்டும், நாடகம் பார்க்கறதா இருக்கட்டும், என்னவாக இருக்கட்டும், நாங்கள் ஒரு மரியாதை செலுத்தித்தான் அந்த நிகழ்வுக்கு நாங்கள் போகணும். மரியாதை அந்த நிகழ்வுக்கு நாங்கள் கொடுக்கணும். அது நடன நிகழ்வாக இருக்கட்டும், பாடல் நிகழ்வாக இருக்கட்டும், நாங்கள் செல்போன் சத்தத்தை நிறுத்திவிட்டு தான் போகணும். முக்கியமான ஒரு டெலிஃபோன் வரும் என்று சொன்னால் நாங்கள் அதை வைப்ரேஷன்ல விடலாம், இல்லைன்னா சவுண்டை குறைச்சிட்டு கையிலே தொலைபேசியை வச்சு கொண்டு தான். இப்பதான் லைட் எரியுது, டெலிஃபோன் அடிக்கும் பொழுது லைட் எரியுது, அப்ப எங்களுக்கு தெரிய வரும். இல்லைன்னு சொன்னால் முக்கியமான டெலிஃபோன் வருதுன்னா அந்த நிகழ்வை விட்டு வெளியில போய் அந்த டெலிஃபோனுக்காக காத்து கொண்டிருக்கலாம், அந்த அழைப்புக்காக காத்து கொண்டு இருக்கலாம். ஒரு நிகழ்வை மினக்கட்டு எல்லாரும் அதை பார்த்து ரசிக்க வந்தால், முக்கியமாக அங்க நடக்கிற பேச்சுக்களை, எவ்வளவோ நல்ல விடயங்கள் எல்லாம் பேசப்பட்டு கொண்டிருந்தது. அதை பார்க்கலாம் என்று அங்க வந்தால் அங்க இருக்கிறவர்களுடைய செல் போனுடைய இரைச்சல் சத்தம், இரைச்சல் சத்தம் என்று தான் சொல்லணும். அப்பதான் நான் அந்த இன்ஃபர்மேஷனை பற்றி புரிஞ்சு கொண்டேன். சூழல் மாசுபடுவது புகையால் மட்டுமல்ல, செல் பேசிகளின் இரைச்சல் சத்தத்தாலும், அதாவது அதனுடைய மணி சத்தத்தாலும் இந்த சூழல் மாசுபடுது. இது பல பேருக்கு தலையிடிய தரும். மேடையில பேசி கொண்டிருக்கிறவருக்கு கோபம் வரும். மினக்கட்டு ஒரு பேச்சை தயார் பண்ணி அதுக்கான பல தேடல்களை அவர் செய்து மேடைக்கு அந்த பேச்சை கொண்டு வந்தால் அவருக்கு பக்கத்துல மேடையில இருக்கிறவருடைய தொலைபேசி கூட அடிக்குது. என்ன செய்யறது? இந்த சூழல் மாசுபட்டது புகையால் மட்டுமல்ல செல்களால் என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் தயவு செய்து நீங்கள் எந்த நிகழ்வுக்கு போனாலும் எந்த நிகழ்வா இருந்தாலும் உங்களுடைய செல்லிடையின் மணி ஒளி சத்தத்தை நிறுத்திடுங்கோ. இல்லைன்னு சொன்னால் அந்த நிகழ்வுக்குள்ள போகாதீங்கோ. நான் இங்கு அடிக்கடி என் வீட்டுக்கு அருகில் இருக்கிற நாடகை கொட்டகைக்கு போவேன். கிட்டத்தட்ட ஒன்றிலிருந்து மூன்று மணி நேரம் கூட இடைவிடாது நாடகம் நடைபெற்று கொண்டு இருக்கும். தேநீர் இடைவேளை, எந்த இடைவேளையும் இல்லாமல் மூன்று மணி நேரம் கூட தொடர்ந்து நாடகம் நடைபெற்று கொண்டிருக்கும். அந்த நிகழ்வை நடத்துபவர்கள் உங்களுடைய தொலைபேசியின் சத்தத்தை நிறுத்தி விடுங்கள் என்று ஒரு வார்த்தை தான் சொல்லுவார்கள். அந்த நிகழ்வு முடிந்து வெளியில் வரும் வரைக்கும் பார்வையாளர்களுடைய சத்தமும் செல்பேசியினுடைய ஒளிச்சத்தமும் அங்க கேட்கவே கேட்காது. அப்படித்தான் இந்த மண்ணில பிரெஞ்சுக்காரர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். செல்பேசிக்கு நாங்கள் கொடுக்கிற முக்கியத்துவம் அவர்கள் கொடுப்பதில்லை. அது அவர்கள் அவர்களுடைய விருப்பமாக இருந்தாலும் ஒரு நிகழ்வுக்கு, ஒரு பொது நிகழ்வுக்கு போகும் பொழுது எப்படி நாங்கள் ஒரு நூலகத்துக்குள்ள செல்லும் போது அமைதியாக எந்த சத்தமும் இல்லாமல் எல்லாத்தையும் நிறுத்திவிட்டு போகிறோமோ அதே தான் நாங்கள் மற்ற நிகழ்வுக்கும் நாங்கள் செய்ய வேண்டியது. இல்லை என்று சொன்னால் அந்த நிகழ்வுக்கு நாங்கள் மரியாதை இல்லாமல் ஏதோ அவர்கள் அழைத்தார்களே அதனால் சென்றோமே என்ற மாதிரியான ஒரு செயல்பாடா இருக்கும். இது எங்களை மட்டுமல்ல, எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் இந்த நோய் தொற்றிக்கொள்ளும். நாங்கள் செய்கிறது தான் பிள்ளைகளுக்கும் தொற்றிக்கொள்ளும். நாங்கள் ஒரு ரோட்டை தெருவை கடக்க போகைக்க சிக்னல் லைட் கடக்கிறவருக்கு பச்சை விழுந்தால் கடக்காமல் சிவப்பு விழுந்த அப்புறம் ஓடிவா ஓடிவான்னு ஒரு பிள்ளையை இழுத்து கொண்டு கையை பிடிச்சு கொண்டு போனோமே ஆனால் அந்த பிள்ளை வளர்ந்து வந்தாலும் கூட அல்லது தனியே போனாலும் கூட சிவப்பிலும் நடக்கலாம் கடக்கலாம் என்று நினைச்சு கொண்டு கடந்துடும். இதே வேலையைத்தான் நாங்கள் இந்த செல்போன்லையும் பழக்கிறோம். செல்போன் என்பது எங்களுடைய அவசரத்துக்கு மட்டுமே ஒழிய அது எங்களுக்கு வாழ்க்கை அல்ல. அதனால் தயவு செய்து இனி எந்த நிகழ்வுக்கு போனாலும் உங்களுடைய செல்பேசியின் சத்தத்தை நிறுத்தி விடுங்கள், இல்லாட்டில் குறைத்து விடுங்கள். உங்களுக்கு மட்டும் ஒலிக்கும் அளவுக்கு குறைத்து விடுங்கள். ஒரு மெல்லிய சத்தமாக இருந்தால் அது எந்த தொந்தரவும் பண்ணாது. ஆனால் பயங்கர சத்தமாக ஒரு வீட்டில் அடிச்சா மூன்று வீடு தள்ளி கேட்கிற மாதிரியான சத்தங்கள் கூட வச்சிருக்கணும். இந்த விடயத்துல நீங்கள் எல்லாரும் கவனம் செலுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சூழலையும் சார்ந்துதான் என்ற ஒரு நல்ல நோக்கத்துல தான் இதை சொல்றேன். ஒரு ஆதங்கம், இதுல கோபமோ வெறுப்போ அல்லது சுட்டி காட்டணுமோ என்றது இல்லை. இது ஒரு ஆதங்கம் தான். நல்லது செய்தால் நல்லதே நடக்கும். வணக்கம்.